ஓட்டு வந்து ஏடிஎம்கே இல்லை, dmk க்கும் இல்லை, விஜய்க்கு தான். விஜய் கம்பல்சரி வாட்டி சிஎம்.
சிஎம் தொகுதின்னு சொல்கிறாங்க. இது சிஎம் தொகுதி மாதிரியா இருக்குது.
எனக்கு திருப்தி இல்லை. அவர் இத்தனை வருஷம் இருந்திருக்காரு, 3 வாட்டி வந்திருக்காரு. ஏதோ ரோடு போகிறேன்னு சொன்னாங்க, அதை கூட போட தெரில.
நான் விஜய்க்கு தான் போடுவேன். அவர் பார்ப்பார், நாட்டுக்கு மக்களை பார்ப்பார், எம்ஜிஆர் பார்த்த மாரி.
திமுக இல்லைனாக்கா வேற கட்சி, எந்த கட்சி வந்தாலும் தமிழ்நாட்டை வந்து காப்பாற்ற முடியாது.
நாங்கள் வந்து 30-40 வருஷமாக இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு அடிப்படை வாசதி எதுவும் செய்யலை. ஓட்டுக்கு மட்டும் அதை செய்ய இதை செய்யன்றாங்க. ஓட்டு முடிஞ்சதுன்னா எங்களுக்கு எந்த பேட்டியும் கிடையாது. தடை இந்த பக்கம் கூட திரும்ப மாட்டேன்றாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும்? யாரும் தெருவில் ஓட்டு போகிற மாதிரி இல்லை. எங்களுக்கு அடிப்படை வசதி பண்ணி கொடுத்தா தான் போடுவோம்.
தொடர்ந்து 3 முறை திமுக வெற்றி பெற்றிருக்கு இந்த கொளத்தூர் தொகுதியில.
வெற்றி பெற்று ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
பிரயோஜனமே இல்லை.
மக்களுக்கு என்னாச்சுங்க? மக்களுக்கு கஷ்டம் தான் படுறாங்க.
இந்த வாட்டி மாற்றம் இருக்கணும். அது விஜய் வராரோ இல்லை யார் வராங்களோ, ஆனால் மாற்றம் இருந்தால் தான் அடுத்த கட்டம் என்ன பார்க்கணும். இவங்களே வந்து இலவசம் இலவசம் கொடுத்து மக்களை கவர் பண்ணிக்கின்னு மக்களை ஏமா இலவசம் கொடுப்பாங்க, அவங்கள குத்து நமக்கு என்ன தேவை அதை செய்யணும், மக்களுக்கு தேவை.
விஜய்ங்களா?
விஜய் தான், வேற யாரும் வர வேணாம். அவர் யாரும் வந்து என்ன செய்யறாரு பார்க்கலாம்.
விஜய் அவருக்கு ஓட்டு போட என்ன காரணம்?
என்ன காரணம்? அவர் நல்லது செய்வாரான்ற ஒரு எண்ணத்துல போடுறோம்.
திமுக எந்த நல்லதும் செய்யலீங்களா?
எதுவுமே செய்யலையா. என்ன செய்துக்கிறாரு? தண்ணியில தான் மிதக்க விட்டுருக்காரு.
எனக்கு விஜய்க்கு தான் வந்தா நல்லா இருக்கும், செய்வாருன்றது தான். செய்யறேன் செய்யறேன்றவங்க செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டேன்றவர் செய்யறாரா பார்க்கலாம், ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்.
2026 உங்க ஆதரவு யாருக்கு?
விஜய் தான் போடலான்னு இருக்கோம்.
இந்த வாட்டி விஜய் தான் போடணுங்க. என்ன காரணம் விஜய்க்கு போட என்ன காரணம்?
ஏதாவது மாறுமான்னு தான்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா பணமோ ரீஃபண்ட்.
79 ரூபாயில்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub.
Shirts and trousers.
City Fox நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதம் உள்ள நிலையில் நாளுக்கு நாள் தேர்தல் களமானது சூடு பிடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சென்னையில் உள்ள அனைத்து தொகுதியிலும் சிட்டி பாக்ஸ் மீடியா மூலயமாக நாம் தேர்தல் கருத்து கணிப்பு கேட்க போகிறோம். முதல் தொகுதியாக கொளத்தூர் தொகுதியில் தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். கொளத்தூர் தொகுதியில் உள்ள மக்களிடம் நம்ம தேர்தல் கருத்து கணிப்பு கேட்க போகிறோம். இந்த கொளத்தூர் தொகுதியில் என்னென்ன குறைகள், என்னென்ன நிறைகள் இருக்கு, 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த கொளத்தூர் தொகுதியில் வெல்ல போவது யார் என்பதை நம்ம மக்களிடம் கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க.
ஓட்டு வந்து ஏடிஎம்கே இல்லை, dmk க்கும் இல்லை, விஜய்க்கு தான். விஜய் கம்பல்சரி வாட்டி சிஎம்.
இந்த தொகுதியில் கொளத்தூர் தொகுதியில் மீண்டும்
கொளத்தூர் தொகுதியில் நிற்கிறாரு, எங்கே நிற்கிறாரோ, ஆனால் வாட்டி அவர் எங்கே நின்னாலும் அவர் தான் வாட்டி ஃபர்ஸ்ட்.
கொளத்தூர் தொகுதியில tvk தானா?
கண்டிப்பாக இளைஞர் அணி, ஸ்டூடெண்ட், ஆல் எல்லாமே விஜய்க்கு தான்.
தொடர்ந்து 3 முறை திமுக வெற்றி பெற்றிருக்கு இந்த கொளத்தூர் தொகுதியில.
வெற்றி பெற்று ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
பிரயோஜனமே இல்லை.
மக்களுக்கு என்னாச்சுங்க? மக்களுக்கு கஷ்டம் தான் படுறாங்க, ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை.
இல்லை, முதலமைச்சர் தொகுதிங்களே.
முதலமைச்சர் தொகுதி தான் சொல்றாங்க.
சிஎம் தொகுதின்னு சொல்றாங்க. இது சிஎம் தொகுதி மாதிரியா இருக்குது. நான் சொல்றதை விடுங்க, நீங்க பாக்குறீங்களா எப்படி இருக்குது சொல்லுங்க. ஒரு பப்ளிக் டாய்லெட் பாத்ரூம் இல்லை, ஒரு அத்தியாவசிய தேவையான ஒரு எந்த வசதியும் செய்யல. அப்புறம் எப்படி?
எனக்கு திருப்தி இல்லை. அவர் இத்தனை வருஷம் இருந்திருக்காரு, 3 வாட்டி வந்திருக்காரு. ஏதோ ரோடு போகிறேன்னு சொன்னாங்க, அதை கூட போட்டு தரல. அழகாக இருந்த ஒரு மைதான பசங்களாம் விளையாடி இருந்தாங்க, அதையும் விளையாடிட்டாங்க. சேகர் பாபா அன்றைக்கி வந்தார், ரோடெல்லாம் போட்டு தரேன்பா அப்படின்ட்டு போனார். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. எனக்கு திருப்தி இல்லை.
2026 உங்கள் ஆதரவு யாருக்கு?
எனக்கு அவன் தம்பி வந்தால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
யார்?
விஜய் வந்தால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அவன் வரணும்னு எனக்கு ஆசை.
தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் 3 முறை எம்எல்ஏ இருந்திருக்காரு இந்த கொளத்தூர் தொகுதியில். எதுவும் செய்யலீங்களா அந்த தொகுதிக்கு?
வராரு மாதத்துக்கு ஒரு வாட்டி. ஆனால் என்ன பண்ணுறாரு? மாதத்துக்கு ஒரு கொளத்தூர் தொகுதி நல்லா வச்சுக்கிறத சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒன்றும் இல்லை. வரும்போது என்ன சொன்னாரோ நல்லா ஆட்சி கொடுப்போன்னாரு, கொடுக்கல. நிறைய பிரச்சனைங்க, நிறைய சண்டைங்க, நிறைய ரவுடிசம், நிறைய திருட்டு, நிறைய கொலைங்க, நிறைய நடக்குது.
எங்களுக்கு ட்ரைனேஜ் வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, ரோடு வசதி இல்லை. அதோட போச்சுன்னா பாம்பு பூச்சி பொல்லி வந்து யாரும் வந்து எங்களை கண்டுக்கல. ரோடு போட்டு தரோம் போட்டு தரோம், நாங்கள் இது வரைக்கும் எதுவும் கிடையாது. ஏதோ எங்களுக்கு வருமானம் இல்லை, வீட்டு வேலைக்கு போனால் தான் உண்டு, இல்லைன்னா இல்லை.
இந்த தொகுதி எம்எல்ஏ முதலமைச்சர் அவர்கிட்ட கோரிக்கை வச்சிங்களா? இது போல
எல்லாம் எத்தனையோ தடவை கொடுத்துருக்கோம். இன்னும் இது வரைக்கும் பார்க்குறேன் பார்க்குறேன்றாங்க, எலெக்ஷனுக்குள்ளே போடுறேன்றாங்க. இன்னும் இது வரைக்கும் எதுவும் தெரியல.
2026 உங்கள் ஆதரவு யாருக்கு?
நாங்கள் வந்து 30-40 வருஷமாக இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு அடிப்படை வாசு எதுவும் செய்யலை. ஓட்டுக்கு மட்டும் அதை செய்ய இதை செய்யன்றாங்க. ஓட்டு முடிஞ்சதுன்னா எங்களுக்கு எந்த பேட்டியும் கிடையாது. தடை இந்த பக்கம் கூட திரும்ப மாட்டேன்றாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும்? யாரும் தெருவில் ஓட்டு போகிற மாதிரி இல்லை. எங்களுக்கு அடிப்படை வசதி பண்ணி கொடுத்தா தான் போடுவாங்க.
அதான் நீங்கள் யாருக்கு? மு க ஸ்டாலின் அவருக்கா இல்லை விஜய் அவர்களுக்கா?
யார் பண்ணாலும் சரி, அது யார் எங்களுக்கு மெஜாரிட்டி எடுத்து பண்ணுறாங்களோ, நீ பண்ணால் கூட உனக்கு நாங்கள் போடுவோம் இந்த தெரு, அவ்வளோதான். இவங்க அவங்கெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். எங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறாங்களோ. இப்போ எனக்கே நைட்டு ஒரு மாறு அடிச்சிச்சுப்பா, இங்கேருந்து தூக்கின்னு ஓடணுன்னா அந்த தெருவில் போக முடியுமா? போக முடியல. அதுக்காக எங்களுக்கு யார் அடிப்படை வசதி பண்ணி தராங்களோ அவங்களுக்கே நாங்கள் ஓட்டு போடுவோம். இந்த தெரு ஓட்டு போடுவாங்க. நீ நின்னா கூட சரி, நாங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். அவர் தான் வரணும் இவர் தான் வரணும்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல. எங்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் இல்லை. அது பண்ணால் ஓகே.
இந்த வாட்டி மாற்றம் இருக்கணும். அது விஜய் வராரோ இல்லை யார் வராங்களோ, ஆனால் மாற்றம் இருந்தால் தான் அடுத்த கட்டம் என்ன பார்க்கணும். இவங்களே வந்து இலவசம் இலவசம் கொடுத்து மக்களை கவர் பண்ணிக்கின்னு மக்களை ஏமா இலவசம் கொடுப்பாங்க, அவங்கள குத்து நமக்கு என்ன தேவை அதை செய்யணும் மக்களுக்காக. சும்மா கண் துடைப்பு தான் அந்தந்த ஆட்சிலாம். அதால் இது மேலே சொல்ல விரும்பலை நான்.
முதலமைச்சர் அவர்கள் 3 முறை இந்த தொகுதியில் எம்எல்ஏ இருந்திருக்காரு. எந்த அடிப்படை வசதி செய்யலீங்களா?
அது அந்த தொகுதி பார்த்தா தான் தெரியும் ஜனங்களுக்கு.
இந்த
தண்ணி வசதி இல்லை, பாத்ரூம் போக வசதி இல்லை. எங்களுக்கு வந்து இந்த ட்ரெயின் அடப்பட்டனால வியாபாரம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள். எங்களுக்கு முதல்ல பாத்ரூமும் இந்த தண்ணி போகிறதுக்கும் குடிக்க தண்ணி கிடையாது இந்த ஏரியாவில். இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறோம். அவருக்கு தான் போடுவோம், வேறு யாருக்கும் போட மாட்டோம்.
2026 உங்கள் ஆதரவு யாருக்கு?
அதான் அவர் தான் சொன்னேன்னா விஜய்க்கு தான், வேறு யாரும் வர வேணாம்.
விஜய்ங்களா?
அவர் யாரும் வந்து என்ன செய்கிறாரு பார்க்கலாம்.
விஜய் அவருக்கு ஓட்டு போட என்ன காரணம்?
என்ன காரணம்னா அவர் நல்லது செய்வாரான்ற ஒரு எண்ணத்தில் போடுறோம், புரியுதா?
ம்
அவராவது வந்து நான் எங்களுக்கு நல்லது செய்யட்டும். அவர் ஒன்றும் எங்களுக்கு பணம் காசுலாம் தர வேணாம்.
ம் ம்
எங்களுக்கு தொழிலுக்கு நல்ல தொழிலாக இருக்கணும். எங்கள் பிள்ளைங்க படித்து வீட்டில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை தர மாதிரி வாய்ப்பு.
ம் அப்போ இந்த தொகுதியில் திமுக எந்த நல்லதும் செய்யலீங்களா?
எதுவுமே செய்யலையா, என்ன செய்துக்கிறாரு?
ஆ ம்
தண்ணியில் தான் மிதக்க விட்டுருக்குறாரு. எந்த வசதியும் இருக்குது எங்களுக்கு? ஒன்றுமே கிடையாது. ஏரியா பொறுத்தா மாதிரி செய்துட்டு போகிறாரு, வேறு ஒன்றும் இல்லை.
ம்
அவரால் எங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. அவங்க அப்பா இருந்தார், அவராவது எங்களுக்கு ஓலை வீடு இருந்தது, ஓடு வீடாக கட்டி கொடுத்தாரு. இவர் என்ன செய்கிறார்? ஒன்றுமே செய்யல. நாங்கள் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறோம்.
விஜய் வந்து உங்க நிலைமை மாறும்னு நினைக்கிறீங்களா?
மாறும்னு ஒரு எண்ணம் தான், பார்க்கலாம். இத்தனை வருஷமா ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து வந்தாங்க. இவராவது ஒரு வருஷம் பார்க்கலாம், முடிவு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். வேற எங்கள் ஓட்டு அவருக்கு தான், ஆமாம்.
அப்போ உங்க ஓட்டு? விஜய்க்கு தான்.
இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து எங்களுக்கு பக்கத்துலேயே வந்துருச்சு. ஆனால் எங்கள் ரோடு தான் அர்ஜென்ட்டாக போக முடியல. ஒரு ஆட்டோ வர முடியல எங்களால், ஒரு பைக்கு போக முடியல. மெயின் காரணம் எங்களுக்கு மெயின் ரோடு தான். 40 வருஷமா ஆயிடுச்சு இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் எல்லாரும்.
தொடர்ந்து 3 முறை எம்எல்ஏ வந்திருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
நிறைய பண்ணியிருக்காருங்க. எங்கள் தெரு வந்து எப்படி சொல்றது, லாஸ்ட்ல இருக்கிறதுனால இது கண் பார்வை தெரியல, மெயின் காரணம். அது கண் பார்வை தெரியாம வைக்கணும்.
2026 உங்க ஆதரவு யாருக்கு?
நாங்கள் எப்பவுமே ஐயாவுக்கு தான் போடுவோம் இருக்கோம், வேற யாருக்கும் போகிற மாரி இல்லை. ஏன்னா அவர் எங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொல்லிட்டாரு, அதனால அவர் எங்கள் வீட்டு பிள்ளை, நாங்கள் அவருக்கு தான் போடுவோம்.
எனக்கு விஜய்க்கு தான். வந்தால் நல்லா இருக்கும், செய்வாருன்றது தான். செய்கிறேன் செய்கிறேன்றவங்க செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டேன்றவர் செய்கிறாரா பார்க்கலாம், ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருமே விஜய் ரசிகர் தான்.
அப்போ 2026 உங்க ஓட்டு விஜய் தான்?
ஆமாம், எல்லாமே.
ரோடு வசதி இல்லை, ட்ரைனேஜ் இல்லை, மெட்ரோ வாட்டர் இல்லை, அப்புறம் வந்து லைட்டு ஒரு தெருவுகளுக்கு அப்பப்போ ஆஃப் ஆகுது, பட்டா இல்லை, ரெஜிஸ்டர் இல்லை. எங்களுக்கு இது அடிப்படையில் 40 வருஷம் ஆண்டுகளாக இருக்கிறோம். வந்து வராங்க போகிறாங்க, எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்க. வந்து பார்த்து போயிடறாங்க. இந்த மாதத்தில் வரானாங்க, அதுவும் வரல.
தொடர்ந்து 3 முறை முதலமைச்சர் அவர்கள் எம்எல்ஏ வந்திருக்கிறாரு இந்த தொகுதியில்.
போன மாதம் கூட வந்தார், இதை வந்து பண்ணுறேன் ஜனவரிக்குள்ளே பண்ணி தரேன்ட்டு போயிக்கிறார். இன்னும் வந்து பாடு காணும், எப்போ ஸ்டெப் எடுக்கணும்னு தெரியல.
லைட் இல்லை, ரோடு சரியில்லை, தண்ணி நிற்குது, மழை வந்தால் தண்ணி நிற்குது, ஜனம் வர மாட்டேங்குது, வியாபாரம் இல்லை, அதான் குறை.
2026 உங்கள் ஆதரவு யாருக்கு?
நான் விஜய்க்கு தான் போடுவேன்.
விஜய்க்கு தான் போடுவீங்களா? எதனால் விஜய்க்கு போட போகிறீங்க ஓட்டு?
அவர் பார்ப்பார், நாட்டுக்கு மக்களை பார்ப்பாரு. எம்ஜிஆர் பார்த்த மாரி, ஜெயலலிதா எம்ஜிஆர் எப்படி மக்களை பார்த்தாங்க, அதுமாரி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, விஜய் வரணுன்ற. நான்
பாட்டி, உங்கள் தொகுதியில் என்னென்ன குறைகள் இருக்கு?
நிறைய குறை தாங்க. இது தண்ணி போயிருந்து இப்போ பரவாயில்ல. பாத்ரூம் கக்குசு ஒரு அவசரத்துக்கு கிடையாது. பப்ளிக் கக்குசே மொதல் கிடையாது, அது தெரியுமா? மொதல் அதை செய்யலை அவங்க.
2026 உங்கள் ஓட்டு யாருக்கு?
இப்போ வரதா?
ஆமாம்,
நான் ஸ்டாலினுக்கு தான் போடுவேன்.
இங்கன்னா மழை பெஞ்சா தண்ணி தேங்குது, ஒரு பாத்ரூம் போகிறதுலாம் இடம் கிடையாது. அதான் ஒன்று. இங்கே வண்டி ஓடுறதுக்குலாம் இடம் கிடையாது, கஷ்டம். அவ்வளோதான்.
தொடர்ந்து 3 முறை முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு தான் இந்த தொகுதியில் எம்எல்ஏ இருந்திருக்காரு.
எங்க இந்த சைட்லாம் வந்து பார்க்கல, அந்த சைடு தான் வராரு போறாரு.
2026 உங்கள் ஆதரவு யாருக்கு?
விஜய் தான் போடலான்னு இருக்கோம் இந்த வாட்டி.
இந்த வாட்டி விஜய் தான் போடணுங்க. என்ன காரணம் விஜய்க்கு போட என்ன காரணம்?
ஏதாவது மாறுமான்னு தான். ஏதாவது மாறும்.
விஜய் அவர்கள் வந்தால் உங்க நிலைமை மாறும்னு நினைக்கிறீங்க?
நினைக்கிறாங்க.
கொளத்தூர் தொகுதியில் பொறுத்த வரைக்கும் அடிப்படை பிரச்சனை முக்கால்வாசி எல்லாமே தான் முடிஞ்சிச்சு. சிறு சிறு குறைகள் இருக்குது. இந்த மழை நீர் எல்லாம் வந்து போயின்னு தான் இருக்குது. ஒரு சில இடத்துல அடைப்பு இருக்குது. இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு நாங்கள் இது கேட்டிருந்தோம், அதுவும் வருது. இப்போது Periyar Nagar bus stand, Thiruvika Nagar bus stand, இப்போ கொளத்தூருக்குன்னு தனியாக பஸ் ஸ்டாண்டு கேட்டிருக்கோம். அதுக்கு சரியான அந்த ஒதுக்கீடு பண்ணல அந்த இடத்த.
2026 உங்கள் ஆதரவு யாருக்குன்னா?
நான் திமுக.
திமுக நல்லா பண்ணிட்டு இருக்குது, எந்த குறையும் கிடையாது. திமுக இல்லைனாக்கா வேற கட்சி எந்த கட்சி வந்தாலும் தமிழ்நாட்டை வந்து காப்பாற்ற முடியாது. அது நல்லா தெரிஞ்ச கதை, மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா திமுகவால் மட்டும்தான் முடியும், வேற எந்த கட்சியும் முடியாது. விஜயோ இல்லை எடப்பாடியோ யார் வந்தாலும் எதுவும் பண்ண முடியாது.
ஒரு பாத்ரூம் இல்லை, நாங்கள் வீட்டுக்கு ஓரதாக இருக்குது. இல்லைன்னா எங்கன்னா ஓரமாக நின்னா எவனா பைத்தியக்காரன் நின்னுங்கிறான், எப்படி போகிறது? இதுதான் எங்களுக்கு பெரிய குறை, வேறு ஒன்றும் இல்லை. தண்ணி மழை பெஞ்சால் தண்ணி சீக்கிரத்தில் போகல. இப்போ காவா போட்டுக்கிறாங்க, கொஞ்சம் போகுது.
2026ல உங்கள் ஆதரவு யாருக்கு?
திமுக தான்.
அதான் இவ்வளோ குறைகள் சொல்றீங்களே.
இருக்கு, எதில் தான் குறை இல்லை. நம்ம வீட்லேயே 1008 குறை இருக்குது, என்ன பண்ணுறது? ஏதோ ஏதோ ஓட்டு போடணானா போடாத விடக்கூடாது. நம்ம யார் நினைக்கிறோமோ போட்டு போய் வந்துனே இருக்க வேண்டியதுதான்.
ஒரு குடும்பம்னாக்கா ஒருத்தர் ஒருத்தர் குறையும் சரி பண்ணிட்டு தான் வர முடியும், ஒரே நாளில் பண்ண முடியாது. ஒரு ஏரியா இருக்குன்னா ஒவ்வொரு பகுதியாக தான் பண்ணிட்டு வர முடியும். ஒரு குடும்பத்தில் நம்ம எப்படி ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொன்று பண்ணுறோமோ அதேமாரி தான் ஒரு ஏரியாவும் பண்ண முடியும். ஒரேடியாக பண்ண முடியாது, ஒரேடியாக பண்ண முடியாது. அதனால் அவர் நல்லா பண்ணுறாரு. திமுக ஆட்சி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்குது. திமுக ஆட்சி மீண்டும் எந்த ஆட்சியும் செய்ய முடியாது, வந்தாலும் செய்ய முடியாது.
இப்போ இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்காக இடத்த க்ளீன் பண்ணி அவங்க பார்க்கிங் வசதி, டாய்லெட்டு எல்லாம் கேட்டாங்க கோயில் சார்பாக. பார்க்கிங்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், சரி நீங்கள் இடத்த நாங்கள் தரோம். இப்போ சாப்பாடு ஒரு 5000 பேருக்கு சாப்பாடு. இது வந்து இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. நாங்கள் கோயில் ஊருக்கார சார்பாக இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணுறோம், இடத்த கொடுக்குறோம். எங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அவங்க கவர்மெண்ட் சார்பாக அனுப்புகிறாங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த கொளத்தூரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. முன்ன இருந்ததெல்லாம் எப்படி எப்படியாவது நாங்கள் பூர்வீகமாக கிட்டத்தட்ட ஒரு 70-75 வருஷமாக எங்கள் அம்மா எங்கள் தாத்தா காலத்துலேருந்து வாழ்ந்துருக்குறீங்க. எல்லாமே இந்த ஊர் மண்ணை சேர்ந்தவங்க. எங்களுக்கு எந்த குறையில அப்போல்லாம் இருந்ததை விட இப்போ எவ்வளோ வசதி. எங்களுக்கு பஸ்ஸுன்னு என்னன்னு தெரியாது. நாங்கள் மாட்டு வண்டியில் போனவங்க, லாரி இப்படி தான் நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு பஸ்ஸு வருது, எல்லாம் மின்சாரம் வருது, குழா தண்ணி, அப்புறம் கழிவுநீர் போகிறது, எல்லா வசதி, ரோடு சாலை சீரமைப்பு பணிகள் இங்கே எல்லாமே கரெக்டாக நடக்குது. எங்களுக்கு வேணும்னா அதை பப்ளிக் இவரோட கேட்டு பாருங்க. சொல்லுப்பா, குளத்தூர் தொகுதியை பற்றி என்னன்னு கேட்குறாங்க.
சிறப்பு என்னன்னு கேட்குறாங்க.
ஆனால் அந்த கொளத்தூர் தொகுதியில் இன்னும் சரி செய்யப்படாத பிரச்சனைகள்லாம் என்னென்ன இருக்கு?
சாலை மட்டும்தாங்க, இதெல்லாம் ஓகே, வேறு எதுவும் குறை சொல்ல முடியாது. இதெல்லாம் நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. காலேஜ் வருமானம் எதிர்பார்த்தோம், காலேஜ் வந்துடுச்சு. இங்கே எல்லாருக்கும் மீன் பண்ண தான் முக்கியம். அவங்களுக்கு வர்த்தக மையம் அமைச்சு கொடுத்துருக்காங்க கொளத்தூர் நல்ல மீன் வர்த்தக மையம்.
மீண்டும் தளபதி தான் ஆட்சியில் உட்காருவார், நல்லது செய்வார், தமிழ்நாட்டு மக்களை நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருப்பார், எந்த குறையும் இருக்காது.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா பணமோ ரீஃபண்ட்.
79 ரூபாயில்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அழகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub.
Ariza shirts and trousers.